சென்னையில் செயின்ட் தாமஸ் மவுண்ட் ரயில் நிலையத்தின் வலது பக்கத்தில் ஆதம்பாக்கம் என்ற பெரிய குடியிருப்பு பகுதி அமைந்துள்ளது. அந்த ஆதம்பாக்கத்தில் மாநகர் போக்குவரத்து கழக பணிமனை உள்ளது. அதை ஒட்டி NGO colony பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. அந்த பேருந்து நிலையத்தை பார்த்துவிட்டு அங்கிருந்து பேருந்து 18D இல் ஏறி மடிப்பாக்கத்துக்கு சென்றபோது அந்த பேருந்து செயின்ட் தாமஸ் மவுண்ட் ரயில் நிலையத்தை நோக்கி செல்லும் சாலையிலும் பின்பு தில்லை கங்கா நகர் செல்லும் சாலையிலும் சென்றது. இந்த இரண்டு சாலைகளுமே மிகவும் நெரிசல் மிகுந்த சாலைகளாக காணப்பட்டன. அந்த பேருந்து நகர்ந்து நகர்ந்து தான் செல்ல வேண்டியிருந்ததே தவிர அது வேகமாக செல்லவே முடியவில்லை. அந்த அளவுக்கு மக்கள் நடக்கிறார்கள், மிதிவண்டிகள் செல்கின்றன, ஆட்டோக்கள் செல்கின்றன, கார்கள் செல்கின்றன. அது போதாதென்று பேருந்தும் அதே வழியில் தான் செல்ல வேண்டும். இப்படி சென்னைப்பட்டினத்துடைய மிக நெரிசல் மிகுந்த ஒரு குடியிருப்பு பகுதியாக இந்த ஆதம்பாக்கம் அமைந்துள்ளது. ஆனால் அந்த ஆதம்பாக்கத்துடைய பரப்பளவு மிக பெரியது. அந்த ஆதம்பாக்கத்தில் இப்பொழுது MRTS ரயில் நிலையம் ஒன்று அமைந்துள்ளது. அது மாத்திரமல்ல, அந்த வழியாக இப்பொழுது மெட்ரோ ரயில் பாதையும் கூட போடப்படுகிறது. நன்றி.